ஸ்ரீ ஆக்னேய புராணந்தர்கதமான துலா காவிரி மகாத்மியம் நான்காவது அத்தியாயம். அச்சசோச்ச வசத்கூல வசனாம் பத்மாசனாத்தியாசினீம் ஹஸ்தன்யஸ்த வராபயாப்ஜ கலசாம் ராகேந்து கோடி பிரபாம் பாஸ்வத்பூஷண கந்தமால்ய ருச்சிராம் சாரு பிரசன்னானனாம் ஸ்ரீகங்காதி சமஸ்த தீர்த்த நிலையாம் தியாயாமி காவேரிகாம். சந்திரகாந்தை காவேரி ஸ்நானம் செய்து தனது பாவத்தை போக்கிக் கொண்டது. இவ்வாறு சந்திரகாந்தையானவள் அப்பட்டணத்தில் உள்ள கெட்ட புருஷர் எல்லோரிடத்திலும் விசேஷ தனங்கள், ஆபரணங்கள், பரிமள வஸ்துக்கள் முதலியவைகளை பெற்றுக்கொண்டு பிராமண, க்ஷத்ரிய, வைசிய, சூத்ர, சண்டால, சங்கர ஜாதியார் என்னும் ஜாதி பேதத்தை பாராமல் பயமின்றி இஷ்டப்படி வாழ்ந்து கொண்டிருந்தால் அவன் இங்கனம் கற்பிழந்து கண்டபடி திருவரை கேட்டு அவ்வூர் அரசனான இந்திரத்யும்னன் என்னும் பாண்டியன் குலத்திற்கு தீங்கிழைக்கக்கூடிய அவள் இனி இப்பட்டணத்தில் இருந்தால் இந்நகரவாசிகள் அனைவரும் பாபத்துக்கு ஆளாவார்கள் என்று நினைத்து அவளுடைய பொருள்களை எல்லாம் கவர்ந்து கொண்டு அவளை அந்நகர் விட்டோடும்படி செய்தான். பின்னர் அவள் வெறும் கையுடன் காவேரி கரை அடைந்தால் அவ்விடத்திலும் காமத்தால் விரும்பிய விஷர்கள் எல்லாம் அவளுடைய ஆசை உடையவர்களாய் தன்னிடமுள்ள செல்வங்களை எல்லாம் கொண்டு வந்து அவள் அழகுக்கு கொட்டி கொண்டு வந்தார்கள். இப்படியே சில காலம் நடந்து கொண்டிருந்து பிறகு அவள் கண்டபடி விபசாரம் செய்ததினாலும் பூர்வ ஜன்ம வினையினாலும் அவளுக்கு பலவித நோய்கள் சம்பவித்து கடைசியில் அக்காவேரி நதிக்கரையிலேயே தனது பிராணனை விட்டாள். பின்பு நரகத்திற்கு ஓர் மன்வந்தர காலம் நரக வேதனை அடைந்து மீண்டும் உறையூரில் ஓர் தாசி வயிற்றில் பிறந்து முன் ஜன்மத்தில் செய்த பதி துரோகமாகிய பாபத்தினால் பெரு வியாதி உற்று காது, மூக்கு, விரல்கள் முதலிய இடங்களெல்லாம் புழுத்து அநேக கோடி புழுக்கள் அரிக்க வருத்தப்பட்டு இரவும் பகலும் ஆகாரம் நித்திரை இல்லாமல் ஐயோ ஐயோ என்று அலறி தேகமெங்கும் நெருப்பாய் எரிய அதை பொறுக்க கூடாமல் அங்குமெங்கும் ஓடி ஏதோ பூர்வ ஜன்மத்தில் செய்த புண்ணியவசத்தால் காவேரி அடைந்தவனாய் ஸ்ரீரங்கத்திற்கு வந்து துலா மாதத்தில் அநேக பிராமணர்கள் காவேரி நதிக்கரையில் துலா காவிரி மகத்துவத்தை பாராயணம் செய்து செய்து கொண்டிருக்கையில் இவள் தனது தேகத்திலுள்ள எரிச்சல் தணியுமாறு காவேரியில் ஸ்நானம் செய்தாள். அப்போது அவர்கள் படித்து கொண்டிருந்த ஹரிகதையில் துலா மாதத்தில் காவேரி த தீர்த்தத்தில் ஸ்நானம் செய்தவன் கெட்டவனாயினாயும் வாழ்க்கையில் விழுந்த வாழ்க்கையில் விழுந்தவனாயும் பவித்திரனாய் புருஷோத்தமபுரத்தில் பூஜிக்கப்படுவான் என்ற அர்த்தமடைந்த ஓர் சுலோகம் காதில் விழுந்தது. அந்நிலையில் அவருடைய பிராணனும் விட்டால். அப்போது யம கிங்கரர்கள் அழகான உருவத்தோடு தோன்றி திவ்ய விமானத்தை கொண்டு வந்து நிறுத்தினார்கள். அவளும் தான் இப்படி பக்தி சிரத்தை இல்லாமல் கேவலம் தேகத்தின் தாபத்தை தீர்க்க ஒரு தரம் காவேரி ஸ்நானம் செய்த பலத்தினால் சகல பாபங்களினின்று விமோசனம் அடைந்தவளாய் அந்த விமானத்தில் ஏறிக்கொண்டு காவேரியினது மகத்துவத்தை மெச்சி மார்க்கத்தில் சற்று தங்கி பலவித பக்ஷிய போஜனாதிகளை புசித்து கவலையில்லாமல் சுகமாய் சொர்க்கலோகம் சென்றாள். விபச்சாரியான வித்யாவதி என்பவளோ யமனால் ஏவப்பட்ட நாய்களால் கடியுண்டு தேகமெல்லாம் ரத்தம் ஒழுக பிராணனை விட்டு ஓர் பிரம்மகல்பம் வரையில் ரௌரவம் முதலான நரகங்களை அனுபவித்து மூன்று ஜென்மம் நாயாய் பிறந்து பிறகு பீஷ்மாச்சாரிக்கும் பரசுராமருக்கும் ஓர் பயங்கரமான சண்டையை உண்டு பண்ணுமான காசிராஜனது பெண்களாகிய அம்பை, அம்பிகை, அம்பாலிகை என்ற மூவரில் மூத்தவளான அம்பை என்னும் பெண்ணாக வந்து பிறந்தாள். சந்திரகாந்தியின் காந்தனான வேதராசி என்ற பிராமணோத்தமன் காவிரி நதிக்கரையில் வெகுநாள் தவம் செய்து கொண்டிருந்து துலா மாதத்தில் ஒவ்வொரு நாளும் முறையான தவத்துடன் பக்தி சிரத்தையோடு ஸ்நானம் செய்து மிக்க பரிசுத்தனாயிருந்து கொஞ்ச நாளில் அந்த பிராமணனும் கால தர்மத்தை அடைந்தார். அந்நிலையில் உடனே கோடி சூரிய பிரகாசமுள்ள திவ்ய விமானத்தில் ஏறி அழகிய ரூபத்தையுடைய யமதூதர்களால் யமபுரிக்கு அழைத்து செல்லப்பட்டு அவ்வழியிலே மார்க்கத்தில் போகப்பட்டான். அவன் அங்கனம் செல்கையில் மார்க்கத்தில் மகாபயங்கரமான யமதூதர்களால் பலவாறு இம்சிக்கப்பட்டு யமபுரிக்கு இழுத்து கொண்டு போகப்படுகிற அநேக பாபிகள் ஐயோ ஐயோ என்று ஓலமிடுகிறதை கேட்டு அந்த பிராமணன் தன்னை அழைத்து கொண்டு போகின்ற தூதர் தூதர்களை நோக்கி, ஓ கிங்கரர்களே, இங்கு ஏதோ அழுகை சத்தம் கேட்கிறது, அங்கனம் அழுகின்றவர்கள் யாவர் என்று பார்க்க வேண்டும் என்று கூற, அத்தூதர்களும் அவ்வாறே அவர்கள் சமீபத்தில் அழைத்து கொண்டு போனார்கள். அங்கு சிலவிடத்தில் அநேக தான தர்மங்களையும் நற்கர்மங்களையும் செய்த புண்ணிய ஆத்மாக்களை யமதூதர்களானவர் அழகான ரூபத்துடன் தம்மை போல விமானத்தில் ஏற்றிக்கொண்டு, இதோ பால், இதோ தயிர், இதோ பழவர்க்கங்கள், இதோ போஜனங்கள் இருக்கின்றன. முன்னர் நீங்கள் நீங்கள் இவைகளை அநேக பிராமணர்களுக்கு தானம் செய்த பலன் இது. அவையாவும் இங்கே தயாராய் இருக்கின்றன. தயை செய்து அவைகளை எல்லாம் உண்டு இளைப்பாறிக் கொண்டு செல்லலாம். ஓ புண்ணியர்களே, பசி விருத்தி கிடையாது. ஏழைகளிடத்திலும் அன்பாய் இருப்பவனும் தானம் செய்பவனாயும் இருப்பவன் நரகமடைய மாட்டான். தானம் ஈயாதவனுக்கு எந்த கிரியைகளும் கிட்டாது. நீங்கள் பஞ்சமகா யஜ்யங்களை செய்தீர்கள் என்றும் அதிகாலையில் ஸ்நானம் செய்தீர்கள். காவேரி முதலிய புண்ணிய தீர்த்தங்களில் ஸ்நானமாடின சத்புருஷர்கள் யம தூதர்களாகிய எங்களையும் ஜெயித்தீர்கள், சொர்க்க சொர்க்கவாசிகளா ஆவார்கள் என்று அப்புருஷர்களை உபசரித்தும் பின்பு அடுத்துள்ள கற்பு மங்கையரை நோக்கி யம தூதர்கள், ஓ அருந்ததியொத்த பதிவிரதைகளே, நீங்கள் உங்கள் கணவரிடத்தில் பக்தி செய்து பூமியில் சொர்க்கத்தில் கிடைக்கும் புண்ணியங்களை ஏற்றினீர்கள். நீங்கள் நன்றான ஆச்சாரங்களை வகித்து எப்பொழுதும் பரிசுத்தராய் இருந்தீர்கள். நீங்கள் பதிபக்தியில் சிறந்தவர்கள் ஆகையால் வேதத்தில் சொல்லப்பட்ட கர்மாக்களால் கிடைக்கும் சொர்க்கலோகமானது சுலபத்தில் உங்களுக்கு கெட்டியது. கணவர்கள் கெட்டவர்களாயிருப்பினும் ரோகிகளாயினும் கோபிகளாக இருப்பாலும் எக்காலமும் அகலாது பணிவிடை செய்தீர்கள். ஆகையால் அந்த பயனை எளிமையில் உங்களுக்கு சுலபமாய் வந்து சேர்ந்தது. எவ்வளவு சாதுக்களாய் இருந்தாலும் எவ்வளவு தப பலனை உடையவர்களாக இருந்தாலும் இவ்வுலகத்தில் ஏழைகளுக்கு இடாதார்க்கு சொர்க்கத்தில் மேன்மை கிட்டாது. தானத்தால் ஒருவன் செல்வந்தனாகின்றான், தவத்தால் மூ உலகம் அடைகின்றான். ஆகையால் பிராமணர்களில் உத்தமர்களுக்கு சற்றாயினும் தானம் செய்ய வேணும். தானம் கொடுக்காதவனுக்கு தேவலோகத்தில் இடமில்லை. மேலும் அவனுக்கு சௌக்கியம் இராது, மனசுத்தி நேராது, புத்திர சம்பத்து ஞானமும் இருக்காது. அவனிடத்தில் பித்ருக்களும் திருப்தி அடைய மாட்டார்கள் என்று பலவிதமான உபச்சார வார்த்தைகளால் ஸ்திரீகளையும் உபசரித்து சிலவிடத்தில் கோர பற்களாலும் பரட்டை ரோமங்களாலும் பயங்கரமான வடி உடையவர்களாகவும் கைகளில் இரும்புலக்கை, கத்தி, கதை, சூலம், ரம்பம் முதலிய ஆயுதங்களை ஏந்தியவர்களாயும் இருக்கின்ற யம தூதர்களால் வெட்டு குத்து என்று பலவாறு பயமுறுத்தப்பட்டு நெருப்பில் வாட்டி நன்றாக வறுத்த மணலிலும் இரும்புமயமான முட்கள் நிறைந்த விடத்திலும் கல்லும் முள்ளுமாய் இருக்கும் இடங்களிலும் வெகு வேகமாக இழுக்கப்பட்டு கூப்புற தள்ளப்பட்டும் பசிதாகத்தால் பீடிக்கப்பட்டும் காட்டு தீயால் பொசுக்கப்பட்டும் நீரும் மனிதர்களும் இல்லாத காட்டிலும் கோரமான ரூபமுடைய வேட்டை நாய்களால் மர்மஸ்தானங்களிலும் கடிப்பக்க செய்தும் இன்னும் பலவித ஹிம்சைகளை செய்தும் ஐயோ ஐயோ என்று பாவிகள் ஓலமிடுகிறதைக் கண்டு வேதராசி தன்னுள் அதிக ஆச்சரியமும் துக்கமும் உடையவன் ஆவான். இப்பாவிகள் எப்பேற்பட்டவர்கள் எல்லாம் என்றால், தாங்கள் பூமியில் வசித்த நாளெல்லாம் பிராணி வதை செய்தல், பரநிந்தை செய்தல், பிறர் பொருளை அபகரித்தல், மாற்றான் மனைவிகளுடன் புணர்தல், சாதுக்களை பழித்தல், ஸ்நானம் சந்தியாவந்தனம் போன்றவைகளை செய்யாமல் இருத்தல், வேத சாஸ்திரம் படிக்காமல் இருத்தல், தேவ ஆராதனை இல்லாமல் இருத்தல், மாத்திரு பித்ருக்களை உத்தேசித்து சில தர்ப்பணாதிகள் செய்யாது அவர்களை துவேஷணம் செய்தல், பிறர் குற்றங்களையே குறிதல், ஒருவர் செய்யும் நல் கர்மங்களை கெடுத்தல், கடவுளை நிந்தித்தல், துர்ஜன சகவாசங்களை பெற்று விரதங்களை அனுசரிக்காமை, சுபகரமான யாகம் முதலியவைகளை செய்யாமை, புசிக்கத்தகாததை புசித்தல், பசுக்களுக்கு போதிய தீனி போடாமல் அவைகளின் கன்றுக்கு சரிவர பாலும் கொடுக்காமல் கறக்குதல், பந்தியில் பேரம் செய்தல், துலா காவிரி ஸ்நானம் செய்யாதிருத்தல், நல்லோருக்கு கெடுதலும் பொல்லாருக்கு நன்மையும் செய்தல், தேவ பிராமணர்களை நிந்தனை செய்தல், தாய் தந்தை குரு இவர்களை துவேஷித்தல், பொய்சாட்சி கூறல், நல்லவர்களை நிந்தித்தல், தீயவர்களை ஊக்குவித்தல், தன் சொந்த பிரயோஜனத்தின் பொருட்டு பச்சை மரங்களை வெட்டுதல் முதலிய மகா பாபங்களை செய்தவர்கள். ஆகையால் இவர்கள் யமதூதர்களால் வதைக்கப்பட்டு இழுத்து கொண்டு போகப்படும் போது அப்பாபிகள் தூதுவரை நோக்கி சொன்னதாவது: பசிக்கு கொஞ்சம் அன்னம் கொடுங்கள், தாகத்திற்கு தண்ணீர் கொடுங்கள், பசிதாகத்தால் வருந்தும் எங்களின் பேரில் இரக்கம் வைத்து சற்று நேரம் ஹிம்சிக்காமல் இருங்கள் என்று பலவாறு பல்லிழுத்து கெஞ்சி கேட்டும் அந்த யமதூதர்கள் சிறிதேனும் இரக்கம் காட்டாமல் முன்னிலும் மும்மடங்கு அதிகமாய் ஹிம்சித்து அவர்களை வானத்தில் தூக்கியிருந்து பாறையில் ஓங்கி அடித்தும் கத்திகளாலும் சிறு ரம்பங்களாலும் வாட்களாலும் வெட்டியும் குத்தியும் அறுத்தும் வெட்டுண்ட காயங்களில் உப்பு நீரை ஊற்றியும் ஊசியால் குத்தியும் இன்னும் பற்பல தண்டனைகளை செய்து மூர்ச்சித்து போன அவர்களை மீண்டும் பாவங்களை அனுபவிப்பதற்காக சுத்த ஜலத்தால் நனைத்து பிழைப்பித்து பிராமண, கஷத்திரிய, வைசிய, சூத்ர ஸ்திரீகளையும் மற்றும் பாப சமூகங்களை உடைய மனிதர்களையும் காது, மூக்கு, மார்பு முதலிய அங்கங்களை குத்தி பாசத்தினால் கட்டி இழுத்து கொண்டு போகையில் அவர்களில் சிலர் பிராமணராரும் சிலர் க்ஷத்திரியராரும் சிலர் வைசியராகவும் சிலர் சூத்திரராகவும் சிலர் சண்டாளராகவும் சிலர் ஸ்திரீகளுமாய் இப்படி பற்பல வர்ணத்தாரும் பற்பல ஜாதியராரும் இருந்து கொண்டு தாங்கள் ஒருவரும் ஒவ்வொருவரும் பூமியில் இருக்கும் பொழுது செய்த கொடிய பாவங்களை அடிக்கடி நினைத்து கொண்டு, ஐயோ, அப்பொழுது தெரியாமல் அப்பாவம் செய்தேன், இப்பொழுது இப்படிப்பட்ட அவஸ்தைப்படுகிறேன் என்று உறக்கமாய் கூவி அழும் சத்தத்தை கேட்டு வேதராசியம் அவர்களிடத்தில் அதிக கருணை உடையவனாய், ஐயோ, இவ்வளவு ஜீவகோடிகள் இங்கனம் அநியாயமாய் பீடிக்கப்படுகின்றார்களே, எனக்கு இவர்கள் படும் துயர் பார்க்க மனம் தாளவில்லை, இவர்களை எவ்வுபாயத்தினால் இக்கொடிய உபத்திரவன் என்று விடுவித்து புண்ணியலோகம் சேர்ப்பிக்கலாம் என்று தன்னில் யோசித்து வேறு எவ்வித புண்ணியத்தின் பலத்தினாலும் அவர்களை மீட்பது அரிது என்று நினைத்து தான் சம்பாதித்திருக்கின்ற துலா காவிரி ஸ்நான பலனில் மூன்று நாள் ஸ்நான பலனை அவர்களுக்கு கொடுத்து அவர்களை கரையேற்றலாம் என்று அவர்களை நோக்கி கூறுகின்றார். ஓ பாபாத்மாக்களே, நீங்கள் படும் வேதனையை தாங்காது நான் செய்த துலா காவிரி ஸ்நான பலனில் மூன்று தினங்களின் உத்தம பலனை இதோ உங்களுக்கு சத்தியமாய் கொடுத்தேன். அதனால் நீங்கள் எல்லோரும் இந்த வேதனை நின்று விடுபட்டு நல்லுலகம் அடைய கடவீர்கள் என்று அன்போடு உரத்தி சொன்னார். இவர் இங்கனம் சொன்னவுடனே அந்த பாவிகள் எல்லோரும் யம பாசத்தினின்றும் விடுபட்டு யாதொரு வேதனையும் இல்லாமல் புண்ணியசாலிகளாய் சொர்க்கம் போய் சேர்ந்தார்கள். இதை கண்ட யமதூதர்கள் கோபமும் ஆச்சரியமும் உற்றவர்களாய் அவரை நோக்கி, ஓ பிராமணோத்தமரே, நீர் ஏன் இந்த பாவிகளை எங்கள் பாசத்தினின்று விடுவித்து சொர்க்கம் சேர செய்தீர்? நாங்கள் எஜமானுடைய உத்தரவின்படி பூலோகத்தில் புண்ணியபாவங்கள் செய்கின்றவர்களை எங்கள் எஜமானனிடத்தில் இட்டு கொண்டு போவோம். இவர்களை யமபுரிக்கு கொண்டு போகையில் புண்ணியம் செய்தவர்களை திவ்ய விமானத்தில் ஏற்றி மகா உபசாரத்துடன் சுகமாய் இட்டு கொண்டு போவோம். கொடிய பாவங்கள் செய்தவர்களை பலவாறு ஹிம்சித்து வருத்தி கண்டபடி கல்லிலும் முள்ளிலும் இழுத்து கொண்டு போய் எங்கள் எஜமானன் முன்னே விடுவோம். பின்பு எஜமானரான யம தர்மராஜாவானவர் அவரவர்கள் செய்த பாப புண்ணியங்களுக்கு தக்கபடி தண்டனை விதிப்பார். அப்படி இருக்க இப்பொழுது நீர் இவர்களை இங்கனம் எங்கள் பாசத்தினின்றும் விடுவித்து புண்ணியலோகம் சேரும்படி செய்துவிட்டீரே, தர்மராஜரானவர், எங்கள் எஜமானன் நீங்கள் அந்த பாதகர்களை எல்லோரையும் என்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்காமல் என் கட்டளைக்கு முற்றிலும் விரோதமாய் அவர்களை ஏன் விட்டு வந்தீர் என்று எங்களை கோபித்து தண்டிப்பாரே, அதற்கு நீர்தான் உத்தரவாதியாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி அந்த வேதராசி என்னும் மகானை யமபுரிக்கு அழைத்து கொண்டு போனார்கள். அவ்விடத்தில் பார்க்க மிகவும் பயங்கரமாய் பலவித நரகங்களில் விழுந்து புழு போல் துடித்து கொண்டிருக்க புழு போல் துடித்து கொண்டிருப்பதை பார்த்த இந்த வேதராசி என்ற பிராமணன் அவர்களிடத்தில் அதிக தயவு பிறந்து மிக்க பரிதாபத்துடன் அவர்களை நோக்கி, ஓ நரகவாசிகளே, நீங்களே கண்டபடி பாபகர்மாக்களை செய்து இப்படி நரக வேதனை அனுபவிக்கிறீர்கள். தேகம் நிலையற்றது என்று தெரியாதா? மானிட ஜென்மம் எடுப்பது கிடைப்பதற்கும் அரியதன்றோ? நீங்கள் ஒரு நாளும் புண்ணிய நதிகளில் ஸ்நானம் செய்யவில்லையா? தான தர்மங்களை செய்யவில்லையா? சிவ பூஜை விஷ்ணு பூஜை செய்யவில்லையா? துலா மாதத்தில் காவேரி நதியில் ஒரு தடவையாவது ஸ்நானம் செய்யவில்லையா? ஏகாதசி முதலிய புண்ணிய விரதங்களை அனுஷ்டிக்கவில்லையா? எம்பெருமானுடைய திருமேனியிலும் லோக சங்கரனான சம்புவின் திருமேனியிலும் ஓர் துளசி தளத்தையாவது வில்வத்தையாவது அர்ச்சிக்கவில்லையா? நீங்கள் மாத்ரு பித்ரு பணிவிடை முதலியவைகளை புரியவில்லையா? தேவ ரிஷி பித்ரு தர்ப்பணம் முதலியவைகளை செய்யவில்லையா? தரித்திரனான ஓர் பிராமணனுக்கு உபகாரம் செய்யவில்லையா? சகல பாபங்களையும் போக்கக்கூடிய ஸ்ரீ ஹரியினது புண்ணிய சரிதங்களை ஒரு நாளும் கேட்டதில்லையா என்று வேதராசி என்பவர் கேட்கலானார். இவ்வாறு வெகு துயரத்துடன் கேட்ட வேதராசியை பார்த்து அந்நரகவாசிகள் மறுமொழி சொல்லத் தொடங்கினார்கள். ஆக்னேய புராணத்தில் துலாக்காரு மகாத்மத்தில் நான்காவது அத்தியாயம் நிறைவேறிற்று. நாராயணா.